ஒடே அண்ணா அண்ணா கௌஜிகா ஐரோபேதா என்னம்பி என்ன வந்து பந்துப் போற மார ஹங்க நம்ம வீடியோ கண்டு லைக் கொடுத்துப் ಬಿடி ஹங்க நம்ம Dostari ಗೆ ஷேர் ಮಾಡಿ ಬಿಡಿ நம்ம வீடியோ ಒಂದ ஹங்க இது महा யுத்த வள்ளேது பா கிச்சார મત ஆர்சி பே ஜிபாட் மத்த நீ கிட்டியார அபிம கிட்ட உம் அங்கே முறையிலா

ನನ್ನ ತಾಯಿಗೆ ಹೊಡೆದೋರಲ್ವಾ ಮರ್ಕಿ ಏನು ತಿಂದು ಕೋಲಿ ಐದ ಬಾಲ ಐದು ಶಿಕ್ಷ ನಾನು ಸತ್ತಿರಪ್ಪ ಆಸಿ ಬಿದೋರ ನನ್ನ ಮುಂದೆ ಯಾರು ಬಾಲ ಎಲ್ಲ இதுதான் பாரதியார் <laughs> நீ வர்ச் சத்தினி இதில் முதல் சாத்தான்காரர்கள்

சார் முதல் மணி எங்கும் கிடைக்கும்

நம்ம முத ரூல ரிங்கு சிங் ஒரே நன் மக்கே ஒரே தோக்காட் மகன்க்க ಹೇಗೆ ತಗೋತೀವಿ ಹಿಂದಾಕ್ಷಿ ಒಬ್ಬರೊಬ್ಬರಿಗೆ ವಿಚಾರ ಮಾಡಿ ಮಾಡಿ ತಗೋತೀವಿ ನಾವು ಅದ್ರ ತಿಳಿಲಕ್ಕೆ ಹೋಗ್ಬರ್ರಿ ಮತ್ತೆ ನಮ್ಮ ಕೂಚ್ ಯಾರೇ ಆಗಿದ್ರೆ ಗೌತಮ್ ಗಂಭೀರ ದಾಂಡಿಪ್ಪ ಮತ್ತೆ ನೀವು ಮರಿಲಾಕ ಬರ್ರಿ ಮತ್ತೆ ನಮ್ಮ ಕೂಡ ಜಗಳ ತೆಗಿಲಾಕ ನೆತ್ತರ ನೀವು ಸಾತ್ ಹೋಗ್ತಿರೋ ಹೀಗೆ ಹೇಳ್ತೀನಿ ನೋಡು ಮತ್ತೆ

நோடி

சிரிக்கிறேன் வட்டிக்கு பிடில்லையே நிம்மது சிரிக்கிறேன் வட்டிக்கு பிடில்லையே நாம் விடியும் வந்தான் ഏത് നിന്നി ശേർ നമ്മുടെ മക്കളീറിയ கேப்ரல் நமகு